இன்று ஒரு செய்தி, அதாவது மக்கள் செய்திக்காக சொல்கிறது, ஆனால் அதை தவறாக பயன்படுத்தாதீங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னடா அறுக்கிறேன்னு நினச்சிடாதீங்க. செல்போன் வந்து தொலை தூரத்துக்கு, அதாவது ஒரு முக்கியமான தகவல் அனுப்புறதுக்கு எவ்வளவு மக்கள் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. புறாக்கள் மூலியமாக தூது விட்டாங்க. அப்புறம் தந்தி வந்துச்சு, அப்புறம் டெலிஃபோன் வந்துச்சு, இப்போ செல்ஃபோன் வந்திருக்கு. இதனால் எவ்வளவு பயன். ஆனால் அதே விஞ்ஞான வளர்ச்சி இன்னைக்கு எவ்வளவு பெரிய தவறான பாதைக்கு கொண்டுட்டு போகுது. 1 கோடி பேர் இதை சந்தோஷமாக அனுபவிச்சாலும் ஒரு தீவிரவாதிகள் ஒரு நாட்டுக்கு எதிராக இதை பேசுறதுக்கு பயன்படுது. அப்போ நூற்றை கெடுக்குமா குருணி, அந்த மாதிரி அதை பயன்படுத்தினா, அதாவது அவங்களுடைய பரம்பரையில் கஷ்டப்படுவாங்க, ஊழ்வினை விடாது. இந்த ஊழ்வினை சொல்கிறதுக்கும் பயமாக இருக்குது, தூக்கி கொண்டே உள்ளே போட்டுருவாங்களோ அப்படின்ட்டு. ஸோ அது வேற பயமாக இருக்குது. இப்போ அந்த மாதிரி தப்பான வழியில் பயன்படுத்தினால் அதை கண்டுபிடிச்சவங்களுக்கும் கஷ்டம் வரும். அந்த அடிப்படையில் இப்போ நான் சொல்ல போகிறது கிரகங்களால் பிரிக்க முடியாத ஒரு சில கள்ள உறவு. அதுவும் கள்ள உறவு மட்டும் இல்லை, இந்த குடும்பத்தையே பாழாக்கி போடுவாளுங்க ஒரு சில குரூப்புக. இந்த மாதிரி உறவுகளை முறிக்கிறதுக்கு ஒரு உணவு, அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ அது மட்டும் இல்லை, ஃபோன் பண்ணால் போதும். அதாவது கல்யாணமாகி திருமணமாகி 6 மாதம் ஆனாலும் 1 வருஷம் ஆனாலும் 2 வருஷம் ஆனாலும் 3 வருஷம் ஆனாலும் ஏதாவது பெண் வீட்டிலேருந்து ஒரு விசேஷம்னு வருதுங்களே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் உட்காந்துடுறது. உட்காந்துட்டு இப்போ ஒரு கல்யாணமாக அவங்களுக்கு குழந்தை உருவாகிற வரைக்கும் அங்கே வீட்டில் இருந்துடுறது, திருப்பி கணவன் வீட்டுக்கு வந்துட்டு ஓடி போயிடுறது, இப்படி இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம அப்படியே யார் யார் நல்லா பாருங்க, நான் சொல்கிறது குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக சொல்கிறேன். நல்ல உள்ளங்களை பிரித்து போடாதீங்க. அப்படி பிரிச்சு எல்லாம் பிரிக்க நினச்சாலே நான் கெட்டு போயிடுவேன். ஏன்னா வினை விதைத்தவன் வினை ஏற்பான் அப்படிங்கல இதை சொல்கிறவனும் கெட்டு போவேன். அந்த அடிப்படையில் தயவு செய்து இப்போ நான் சொல்கிறது சாதாரண காரியம் இல்லை, மின்சாரத்தை கையில் தொடுறதுக்கு சமம். ஸோ எச்சரிக்கையாக இதை பயன்படுத்துங்க. இல்லைன்னா நீங்கள் தப்பிச்சு போயிடுவீங்க, நீங்கள் அந்த காரியத்தை ஜெயிச்சுட்டு போயிடுவீங்க, உங்களால் நான் பாதிக்கப்பட்டுருவேன். சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். அதாவது ஒரு கணவன் மனைவி, இதில் ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க ஆண்மை குறைவாக இருக்குது அப்படின்னு ஆண்கள் அழுகிறாங்க, கண்ணீர் விட்டு சிந்துறாங்க. பெண்கள் 50 வயசில் கூட எங்கள் வீட்டுக்காரர் கள்ள உறவு வச்சுருக்காரு, அவருக்கு இதே பொழப்பு, எத்தனையோ பெண்கள்கிட்ட தொடர்பாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ எதை பார்க்குறது? இதை இப்போ நினச்சி வேதனைப்படுறதா, அதை நினச்சி வேதனைப்படுறதா? இப்போ ஃபேமிலி அப்படின்னா நம்மளுடைய ஒழுக்கம் உயர்வை தரும். அந்த அடிப்படையில் குடும்பத்தை கெடுக்கக்கூடிய இந்த உறவுகளை, இப்போ ஒரு சில உறவுகள் வருவேன், எப்படியாவது நைஸாக பேசி அவனுக்கு காரியத்தை சாதிக்கிறதுக்கு காசை கடனை கையில் காசு இல்லாட்டாலும் நகை நட்டை வாங்கிட்டு போயிட்டு அம்போன்னு போட்டுருவேன். அத்தோட சரி, திருப்பதி உண்டியலில் போடுற மாதிரி நினச்சிக்கிறேன்ற மாதிரி ஆகி போயிடும். இது மாதிரி உள்ள உறவுகள் வந்து நம்ம குடும்பத்துக்கு தேவையில்லாத உறவுகள். நம்ம படுற கஷ்டத்தில் மேற்கொண்டு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி உறவுகளையும், அதாவது கள்ள உறவையும் இந்த மாதிரி குடும்பத்துக்காகாத உறவுகளையும் முறிக்கிறதுக்கு ஒரு உணவு, ஒரே உணவு முயல் கறி. இந்த முயல் கறியை ஒரு சிலர் நல்லா கிரிமினல் பார்ட்டியை சாப்பிட மாட்டேன். நல்ல எண்ணம் உள்ளவன் நட்பு நீடிக்கும். நம்ம நல்லவர்களாக இருந்தால் நீடிக்கும். கெட்ட எண்ணம் ஆள் மனசில் ஒரு அணுவளவு ஓட்டி இருந்தால் போதும், பிரித்து விட்ரு. நல்லா பாருங்க, இது இந்த பழங்காலத்தில் இன்னமும் கிராமத்தில் போய் யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் வந்து உறவு முறை உள்ளவர்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்து பாருங்க, அவன் பட்னி ஆகிறது செத்தாலும் சாவானே ஒழிய, நல்லா பாருங்க, அதே கிராமம், பட்னி ஆகிறது செத்தாலும் சாவானே ஒழிய முயல் கறி சாப்பிட மாட்டேன். நீங்கள் எப்போ கடையில் வாங்கினது தானே, இது என்ன செய்ய போகுது அப்படின்னு சொன்னாலும் சரி, தொடவே மாட்டேன். ஏன்? அவங்க அனுபவப்பட்டிருப்பாங்க, எப்பேற்பட்ட உறவையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். அப்படி இல்லை, நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். காசை கொடுத்து தாங்க நான் ஒரு முயல் பிடிக்கிற லைட்டு செஞ்சு கொடுத்தேன். நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த லைட்டு முயல் பிடிக்கிறதுக்கு லைட்டு செஞ்சு கொடுத்தேன். அவங்க எனக்கிட்ட அப்போ நான் கேட்டேன், என்னாச்சு இவ்வளோ நாளாச்சு லைட்டு செஞ்சு கொடுத்தேன் இன்னும் ஒன்றும் கொடுக்கலையே அப்படின்னு. சரி 5 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டால், என்னடா நம்மகிட்ட போய் காசு கேட்குறாரு சும்மா கொடுக்குறதுக்கு பதிலாக அப்படின்ட்டு. அப்போ சொன்னார், காசு வாங்காமல் கொடுத்தோம்னா எப்பேற்பட்ட உறவையும் முயல் கெடுத்து விட்டுரும் அப்படின்னாங்க. காசை கொடுத்து தாங்க நான் வாங்கினேன், இவ்வளோக்கும் உயிரோடதே வாங்கி கொண்டாந்து என் வீட்டில் சமைச்சேன். ஆனால் எனக்கு அவங்களுக்கு உள்ள உறவை முறிச்சு போச்சு, என்னமோ தெரியல. எதுக்கு சொல்கிறேன்னா, பாயிண்ட் சூப்பரான பாயிண்ட்டு. இதை போய் விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்க முடியுமா? எந்த ஆராய்ச்சி எந்த கம்ப்யூட்டரில் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதுதான் ஆன்மீகம், நம்மளுடைய கிராமத்து முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ஆராய்ச்சி. அதே மாதிரி வெள்ளைக்கோழி, நாட்டு சேவல், நாட்டுக்கோழி, இது எல்லாம் கிராமத்தில் வளர்க்குறது. இப்போ பிராய்லர் வந்து அது வெள்ளைக்கோழி, பட் அது என்னென்னு அது புரியலை, தெரியலை. அது ஏன்னா அது முட்டை இல்லாமல் ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் உருவாகிறதுனால அதை வந்து எந்த கறி லிஸ்ட்டில் தான் சேர்க்க முடியும். ஆனால் என்னுடைய அனுபவம் 100க்கு 100 உண்மை உண்மை உண்மை. என்னன்னா, எப்பேற்பட்ட தீய உறவுகளை முறிக்கக்கூடிய ஆற்றல் இந்த முயல் கறிக்கு இருக்கு. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆனால் நல்ல எண்ணத்தோடு செய்யுங்க. கெட்ட எண்ணத்தோடு செஞ்சீங்கன்னா அந்த பாதிப்பு என்னையே பாதிக்க. தயவு செய்து சொல்லி கொடுத்த உங்களுடைய துன்பத்தை போக்க வர்ற என்னையே கெடுத்து விட்டுறாதீங்க, சரியா? நீங்கள் செய்யக்கூடிய தவறு என்னையே பழி வாங்கிற அந்த அடிப்படையில், அதாவது உங்களுடைய நல்லா படிச்சுக்கிறீங்க, திட்டி முறைப்பாடுன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி ரொம்ப நான் அறுக்கிறேன்னு வச்சுக்கிறாதீங்க. அதனால் எச்சரிக்கையாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.